Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
திரையுலக நட்சத்திரங்களுடைய சின்ன வயசு புகைப்படங்கள் இணையத்துல நெட்டிசன்கள் மத்தியில வைரல் ஆகிறது வழக்கம்தான். அந்த வகையில இப்போ ஒரு புகைப்படம் வெளியாகி வைரல் ஆயிருக்கு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவங்க தூக்கி வச்சிருக்கக்கூடிய குழந்தை யார் அப்படின்னு பல பேரும் கேள்வி கேட்கிறாங்க. அவங்க வேற யாரும் கிடையாதுங்க, நடிகை வனிதா விஜயகுமார் தான். நடிகர் விஜயகுமார் மஞ்சுளா தம்பதியுடைய மகளான நடிகை வனிதா விஜயகுமாருடைய சின்ன வயசு புகைப்படம் தான் இது. தன்னுடைய முதலாம் ஆண்டு பிறந்த நாள்ல எடுத்த புகைப்படம் அப்படின்னு வனிதா விஜயகுமார் இதை இன்ஸ்டாகிராம்ல பதிவு பண்ணியிருக்காங்க. பழைய பதிவா இருந்தாலும் இந்த புகைப்படம் தற்போது வைரல் ஆயிட்டு இருக்கு. திரையுலகத்துல பிரபலமான நடிகையா இருக்கக்கூடிய வனிதா விஜயகுமார் பிக் பாஸ் 3ல பிரபலமானாங்க. கடைசி அவங்க நடிப்புல வெளிவந்த அந்தகன் படமும் நல்ல வரவேற்பை பெற்றது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.